وبركاته. نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يُرِدْ فيه بالحاد بظلم نذقه من عذاب أليم صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم من تفلت تجاه القبلة جاء یوم الቂያمۃ تی و تفضو بین عینی صلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم الہو و اللہ جل شانہ وتعالیٰ بحون کے ویتال اربعینایوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور گردین ویدو دربا کیم لےنده اور گردین دیہ امتین ویدو குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் நன்கும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹு அவன் படைத்திருக்கிற படைப்புகளில் சில இடங்களை சில காலங்களை சில நபர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான் அந்த கண்ணியத்தை உலகம் வழங்க வேண்டும் என்று உத்தரவும் தந்திருக்கிறான் அந்த வரிசையில் அல்லாஹ்வால் மிகவும் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒன்று உலகத்தில் காபித்துல்லா என்கிற முதல் ஆலயம் அல் குரான் சொல்லுகிறது பூமியிலே அல்லாஹுவை வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் ஆலயம் பழைய என்கிற இன்றைய உள்ள தான் பாக்கியம் பொருந்தியதாகவும் அகிலத்தாருக்கு வழிகாட்டக்கூடியதாகவும் இருக்கிறது என்று காமத்துல்லாவை பற்றி திருபுரான் சொல்லுகிறது காமத்துல்லாவிற்கு கண்ணிய குறைவு ஏற்படும் வண்ணம் எந்த செயலும் ஒரு முஸ்லிம் செய்து விடக்கூடாது அவன் ஈமான் இருக்கிற வரை அப்படி செய்ய முடியாது கனகத்துல்லாவின் கண்ணியம் குறித்து இப்போது பேசுவதற்கு சில காரணங்கள் உண்டு பொதுவாக கனகாவின் கண்ணியம் சைகுல் புஹாரி விசல்லல்லாஹ் அல்ல உடைய வார்த்தை இப்படி பதிவாக இருக்கிறது மலஜலம் கழிக்க அமருகிற போது கூட கிபிலாவின் திசையை முன்னோக்க கூடாது கிபிலாவின் திசையை பின்னோக்கவும் கூடாது முன்னோங்கினால் கழ்வா பின்னோங்கினால் அது வைத்துல் முகத்தஸ் எனவே உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் தங்கள் கழிவறைகளை தெற்கு வடக்காக அமைத்திருப்பார்களை ஒழிய கிழமேற்காக அமைத்திருக்க மாட்டார்கள் கழவு தொல்லாவிற்கு நேரடியாக அல்ல ககபத்துள்ளா இருப்பது எங்கோ ஒரு மூலையில் ஆனால் அவனவன் ஊரில் அவரவர்கள் கிராமத்திலே கூட அவர்கள் சுய தேவைக்கு அமருகிற போது திசையை நோக்கி அமரக்கூடாது எச்சில் துப்புவன் உள்ளூரிலே துப்பினாலும் மேற்கு பக்கம் துப்பாமல் இருக்கட்டும் என்று நபிசல்லி செல்லம் அறிமுறுத்துகிறார்கள் அபுதாபுல ஒரு ஹதீஸ் பதிவாக இருக்கிறது

ஒரு மும்மையான பூமியினுடைய உள்ளத்தில் கால்வாவினுடைய கண்ணியம் மிக அதிகமாக இருக்க வேண்டும் கால்வா இருக்கிற அந்த மக்கா நகரம் அந்த இன்றைய சவுதி அது புனிதமான மண் அது கால்வாவுடைய பூமி எபெருமானார் சல்லல்லாஹ் வசல்லம் பிறந்த பூமி செல்லல்லாஹோலிங்க வசல்லும் இன்றளவும் தூங்கிக் கொண்டிருக்கிற பூமி இருபத்தி மூணு வருஷ காலம் வானத்தில் இருந்து வகையைச் சுமந்த பூமி சர்வசாதாரணமாயமான் சன்னிக்கு சந்திக்க மனக்குகள் உலா வந்த பூமி அந்த பூமி தனி தனிச்சிறப்புகள் நிறைய உச்சகட்ட சிறப்பாக சொல்லுவதென்றால் அது அர்புல் ஷரீஃபை ரெண்டு ஹரம் ஷரீஃபுகளுடைய பூமி மஸ்ஜிது ஹராம் மஸ்ஜிது நபவி என்கிற இரண்டு பெரும் ஹரம் ஷரீஃபுகளுடைய பூமி அந்த மஸ்ஜிதுல் ஹராமை குறித்து பேசுகிற குர்ஆன் ஒரு இடத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறது சூரத்துல் ஹஜ்ஜில் அல்லா சொல்லுகிறான் உமை யுரிது பீகி பில் ஹாதி பி zulmin அந்த ஹரம் शरीபிர்கோல் அந்த பூமிக்கு இழுக்கு வரும் வண்ணம் பி zulmin யாராவது அக்கிரமம் செய்தால் நதிகு மின் அதாபின் அதீம் துன்புறுத்துகிற வேதனை அவர்களுக்கு உண்டு என்று குர்ஆன் சொல்கிறது அன்பானவர்களே சவுதி சில நாட்களுக்கு முன்னால் சில வாரங்களுக்கு முன்னால் ஜும்மாவிலே கூட பேசினோம் கொஞ்சம் கொஞ்சமாக தனது நிறத்தை மாற்றி மாற்றி சவுதி தன்னுடைய வண்ணத்தை பாரம்பரிய செழுமைகளை விட்டு கொடுத்து பண்பாட்டு செழுமைகளை எல்லாம் அகற்றிவிட்டு ஏதோ ஐரோப்பிய கண்டத்தில் இருந்து வந்த நவநாகரிக சமாச்சாரங்களை எல்லாம் உள்ளே இறக்குமதி செய்து நீண்ட நெடுங்காலமாக அந்த மண்ணிற்கும் அந்த நாட்டிற்கும் இருக்கிற பாரம்பரியத்தை இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம் குறிப்பாக கரபாவின் மண்ணில் இப்போது களியாட்டங்கள் எல்லாம் நடைபெறுகிறது அன்பானவர்களே குஜராதிக்கு முன்னாள் செய்தி இதுவரைக்கும் மதுவின் வாடை இல்லாமல் இருந்த பல்வேறு சவுதியினுடைய அத்தனை இடங்களிலும் சூப்பர் மார்க்கெட்டுகளில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்களில் சாதாரண கடைகளில் கூட மது விற்பனைக்கு அனுமதி தரப்பட்டதை உலகம் முழுக்க இருக்கிற மார்க்க அறிஞர்கள் கண்டனம் தெரிவித்தார்கள் மது புழக்கம் சர்வ சாதாரணமாய் உலகத்திற்கு மது ஒழிப்பில் முன்னோடியாக இருந்த ஒரு பூமியில் இன்றைக்கு மது விற்பனை நடக்கிறது கடந்த மாதத்தினுடைய செய்தி சவுதியில் நீங்கள் பத்திரிகைகள் வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக படித்திருப்பீர்கள் மிகவும் கட்டுப்பாடோடு விபச்சாரம் உள்ளிட்ட செயல்களை கண்டித்து வந்த அந்த நாட்டில் ஒரு ஆண் அந்நிய பெண்ணோடு எந்த ஹோட்டல்களிலும் அறை எடுத்து தங்கி அவன் உல்லாசத்தில் இருந்து கொள்ளுவதற்கான அனுமதியை அரசு வழங்கியது இது கடந்த மாதம் சர்வ சாதாரண மாதம் உஜான சத்து ரஜுலி மா ரஜுலீல் அஜ்னபி அஜ்னபியா சவுதியினுடைய பத்திரிகைகளில் வந்த செய்தி சர்வ சாதாரணமாய் ஒரு லாட்ஜினுடைய அறையில ஒரு அண்மைய பெண்ணோடு ஒருவன் தங்குவதற்காக இதுவரை இருந்த தடைகள் இப்போது விளக்கிக் கொள்ளப்பட்டு அது அனுமதிக்கப்படுகிறது என்று வந்தது இது எல்லாவற்றிற்கும் மேலாக கொஞ்சம் கொஞ்சமாய் சன்னம் சன்னமாய் சரீகத்தின் பிடியிலே இருந்து மார்க்க சட்டங்கள் அதனுடைய கோட்பாடுகளில இருந்து கொஞ்சம் விலகிக்கொண்டே இருந்த சவுதி சமீபத்தில் ஒரு பெரிய அவமானத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்னாலே செய்திருக்கிறார் மௌசிமுர் என்று சொல்லி ரியாத் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரியாத் கண்காட்சி என்று பெயர் வைக்கப்பட்ட முழுக்க முழுக்க டான்ஸ்கள் ஆடல் பாடல் அரைகுறை ஆடை மது விருந்து உள்ளிட்ட அத்தனையும் நடைபெறுகிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொழுதுபோக்கு அம்சம் அதனுடைய ஓபனிங் செரமணி நடந்தது அதனுடைய துவக்க நாள் நிகழ்வு மன்னர் மன்னர் உள்ளிட்டவர்களினுடைய எல்லா ஆதரவோடும் முன்னிலையிலும் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் என்ன செய்தார்கள் நீங்கள் ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான அரங்கு பல்லாயிரக்கணக்கான பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கிற போது ஸ்கிரீன்ல மிகப்பெரிய அளவில் ஒரு காகத்துள்ளா ககபத்துலாவை அப்படியே மாடல் செய்யப்பட்டிருக்கிறது ககவாவை போன்றே கருப்பு திரை கழ்பாவினுடைய மேலே நாலா பக்கமும் நாம் தங்கத்தாலான நிறத்தில் திருக்குறானுடைய வசனங்களை பொறித்து வைத்திருப்பது போன்று அச்ச அசலாக அப்படியே காய்பாவை செய்து அதை கண்ணாடி போன்று விட்டார்கள் அதாவது கழகத்துள்ளாவின் திரையிலே போய் பார்த்தால் கண்ணாடி போல தெரியாது அது கல் கட்டடம் இங்கே இவர்கள் உருவாக்கிய ரியாது மௌசமர் ரியாது டுவெண்ட்டி போர் அதனுடைய கண்காட்சியில் உருவாக்கப்பட்ட பிரம்மாண்டமான கழவா அந்த கழவாவினுடைய சுவர்கள் கண்ணாடி போல் ஆடுவது பாடுவதெல்லாம் மக்களுக்கு தெரியும் நேரடியாக ஒரு ஸ்கிரீன்ல திரைச்சீலையில பார்ப்பதற்கு பதிலாக கழவாவுடைய சுவருக்குள் கொண்டு வந்து ஆட்ட நாயகிகளை ஆட வைத்து உலகம் இவ்வளவு அசிங்கமாகவும் செய்வார்களா என்று யோசிக்கிற அளவுக்கு ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் முழுக்க முழுக்க அரைகுறை ஆடையோடு ஆடுகிற பெண்கள் தூரத்திலிருந்து பார்த்தால் ககவத்துல்லாவினுடைய உள்புறத்திலிருந்து ஆடுவது போல தெரியும் அப்படி ஒரு அமைப்பு ஆடை என்பது அங்கே ஆடியவர்கள் பாடியவர்கள் எப்படி சொல்லுவது என்று வார்த்தைகளில் தெரியவில்லை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத நிர்வாணம் ஒரே ஒரு சதவீதம் பெயருக்கு ஒரு ஒட்டு துணி சதவீதம் என்று சொல்ல முடியுமான்னு தெரியல அப்படி ஒரு அம்மன் ஆட்டத்தை கழவாவை போன்று வடிவமைத்து அதிலே பெண்களை வைத்து ஆட வைத்து மட்டுமல்ல வரிசையாக பெண்கள் அந்த கழவாவை சுற்றுகிறார்கள் நாமெல்லாம் அல்லாஹுவை சுற்றுவதாக நினைத்து தவாக்கு செய்கிற ஒரு கோணம் அப்படியே மாற்றப்பட்டு ஒரு எல்லாரும் ஃபேஷன் ஷோ என்று அந்த கண்காட்சியிலே நடந்தது ஃபேஷன் ஷோவில கழவாவை சுற்றி வருகிறார்கள் சுற்றுபவர்கள் எல்லாமே வேடும் கீழுமாய் இரண்டு கைக்குட்டை அளவுக்கு உள்ள துணிகளோடு மட்டும் அவர்கள் கழவாவை சுற்றி வருகிற ஷோவும் நடந்தது இதற்காக வேண்டி பாடுவதற்கு இறக்குமதி செய்யப்பட்ட அந்த பாடகி அமெரிக்காவில் இருந்து முன்னணி பாடகி அவள் ஆடை இல்லாமலும் ஆடுபவள் அவளை கொண்டு வந்து அரைமுறை அல்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ஆடை இல்லாமல் அவளை ஆட வைத்தார்கள் மிக மோசமான இந்த நிர்வாண காட்சிகள் எல்லாம் கரபாவினுடைய சுவற்றில் நாலா பக்கமும் பார்க்கிற எல்லாருக்கும் பிரதிபலிப்பது போன்று ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு எவ்வளவு மோசமான நிலைக்கு அந்த நாடும் அந்த நாட்டின் சூழ்நிலையும் அந்த நாட்டை வழிநடத்துகிற அரசனும் எந்த எல்லைக்கு போயிருக்கிறார்கள் என்பதை உலகம் வருத்தத்தோடு நினைத்து பார்க்கிறார் அகில உலகம் முழுக்க ஏராளமான ஈமானிய ஈரத்தை இதயத்தில் வைத்திருக்கிறார் அத்தனை மார்க் அறிஞர்கள் சமூக ஆர்வலர்கள் சமுதாய அக்கறை உள்ளவர்கள் எல்லோரும் கண்டித்திருக்கிறார்கள் ஒரு அறியாமை காலத்தை போன்று எல்லாவிதமான கலியாட்டங்களை அனுமதித்து விட்டது இன்றைய சவுதி குரானில அல்லாஹ் பழைய காலத்தில் இஸ்லாம் வருகைக்கு முன்னால் பெருமானார் சல்லல்லா அலைஹி வஸல்லம் உடைய ஷரியத்து வருகைக்கு முன்னால் கஅபாவை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றி குரானில ஒரு இடத்தில் அல்லாஹ் பேசுவார் அதுல ஒரு வார்த்தை இப்படி வருகிறது உமாகான ஸலாத்துஹும் இன்தல் பைத்தி இல்லா முகாஹ வ தஸ்தியா கழுவத்துள்ளாவில் அவர்களின் இபாதத் என்பது தவாபு செய்து கொண்டே முகாஹியா இந்த ஆயத்திற்கு தப்சீர் தபிரியிலே விளக்கம் எழுதுகிறார்கள் தப்சீரில் அல் முகா விசில் அடித்து கொண்டும் ஒத்தியா கைதட்டி கொண்டும் தவாபு செய்வார்கள் இது அறியாமை காலத்தில் ரவிகல் செல்லந்தாண்டி செல்லம் வருகைக்கு முன் டார்க் ஏஜ் என்று சொல்லுகிற இருண்ட காலத்தில் நடந்த தவாப் என்று தெரியுமா காவாவை சுற்றுகிற போது பிசிலடித்து கொண்டு தவாப் செய்வது கைதட்டி கொண்டு தவாப் செய்வது ஒரு ஆனுடைய இந்த ஆயத்தின் நேரடி நிதர்சனத்தை இப்போது நடைபெற்ற மௌசம் ஒரு ரியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நடைபெற்ற இந்த ஷோவிலே அதை அப்பட்டமாக பார்த்தோம் முழுக்க முழுக்க ஆடை இருந்தும் இல்லாதவர்களாய் கொண்டும் வாயிலை பிசிலடித்துக் கொண்டும் பயங்கரமான இசை கருவிகள் முழங்க அங்கே ஒரு ஷோ நடைபெற்றதை உலகம் வேதனையோடு பார்க்கிறது காரணம் அந்த மண் ஏதோ அவர்கள் பிறந்து வாழ்ந்த அவர்களுக்கு மட்டும் சொந்தமானதல்ல ஒட்டுமொத்த உலகத்தினுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் உரிமையும் சொந்தமும் உள்ள மண் ஐரோப்பிய கலாச்சாரத்தை அப்படியே இறக்கி விடுவதென்று முடிவெடுத்து நகர்களிலே இருந்து நிற்பதை வேதனையோடு பார்க்க வேண்டியது இருக்கிறார் குரானில் ஐரோப்பிய கலாச்சாரங்களை குறித்து பேசுகிற போது குரானுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு நினைவு கூறத்தக்கவை குறிப்பாக குரான்ல ரெண்டு வசனம் இந்த காட்சியலுக்கு பின்னால் இன்றைக்கு மாறி வரும் சவுதியினுடைய அவலங்களுக்கு பின்னாலே ரெண்டு ஆண்டு நினைவுக்கு வருகிறது ஒரு ஆயத்து அல்லாஹ் முதல் ஜிஸ்வேல் சூரத்துல் பகராயில சொல்லுகிறான் வலன் தர்தா அன்ல் யஹூது வலன் நஸரா ஹத்தா தத் tabi மில்லதஹும் குல் இன்னஹு தல்லாஹி ஹுவல் இந்த கிறிஸ்தவ சமுதாயமும் யூத சமுதாயமும் நீங்கள் அவர்களின் வழியை பின்பற்றுகிற வரைக்கும் உங்களை விடமாட்டார்கள் அவர்கள் பொருந்திக் கொள்ள மாட்டார்கள் முடிந்த அளவு தங்களின் கலாச்சாரத்திற்கு உங்களை இழுப்பார்கள் என்று குரான் சொல்லுகிறது இழுத்து வந்துவிட்ட காட்சியை தான் ஐரோப்பிய நடனங்களோடு பாடல்களோடு நிர்வாக அழகிகளோடு நடைபெற்ற இந்த ஆட்டத்திலே நாம் பார்க்க முடிகிறது அல்லாஹ் அப்பட்டமாக சொல்லிய குரானுடைய ஒரு வசனம் இரண்டாவது வசனம் தவிர்க்க முடியாமல் நினைவுக்கு வந்துதான் ஆகிறது குரானில் அல்லாஹ் சில ஆட்சியாளர்களை பற்றி பேசுகிறார் ஆட்சியாளர்கள் எப்படி இருப்பார்கள் சவுதிக்கும் பொருந்தும் உலகத்தின் நிறைய நாடுகளுக்கு பொருந்தும் இன்னல் முழுக்க இதல்லின் வார்த்தை கவனியுங்கள் இன்னல் முழுக்க சில அரசர்கள் இதாத் ஏதாவது ஊருக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா ஊரை நாசமாக்கி விடுவார்கள் பஜாது அஹிஸ்யத் அஹ்லிஹா அதில் அந்த ஊரில் உள்ள கண்ணியமானவர்களையும் கேவலமானவர்களாக மாற்றி விடுவார்கள் மீண்டும் கவனிக்க வேண்டும் வேண்டுமல்லாவுடைய வார்த்தை சில அரசர்கள் ஏதாவது நாட்டுக்குள் நுழைந்தால் நாட்டை நாசப்படுத்துவார்கள் பஜாது அஹிஸ்யத் அஹ்லிஹா அதில்லதன் கண்ணியமானவர்களையும் கூட கேவலமானவர்களாக மாற்றி விடுவார்கள் அவர்கள் இவ்வாறுதான் செய்கிறார்கள் என்று சொல்லுகிறது யாருக்கு இல்லையோ இந்த சமயத்தில் சவுதியினுடைய இளவரசருக்கு மிக நன்றாக புரியும் பெருமானாருடைய பெயரை தாங்கி வைத்துக்கொண்டு கொண்டு நவீன கலாச்சாரத்தை நான் வழிவிட்டு திறந்து விடுகிறேன் என்று சொல்லி ஐரோப்பாவையும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய கல்துறையை மக்கா மதீனாவினுடைய வீதிகளுக்குள்ளே கொண்டு வந்து உள்ளே நுழைய விட்டிருக்கிற ஒரு ஒரு சாக்கடைத்தனமான பெருமை அவருக்கு சேரும் தெளிவாக பேட்டியில் சவுதியினுடைய இளவரசருடைய பேட்டியில் அடிக்கடி அவர் இப்போது பேட்டியில் சொல்லுகிற வார்த்தை எங்களுடைய ஹயாத்துல ஆயுள்ல முப்பது வருஷத்தை நாங்கள் இனிமேல் வீணாக்க தயாராக என்னுடைய ஆயுள்ல இன்னொரு முப்பது வருஷம் இருக்குன்னா ஜாலியாக அனுபவிக்கணும் லைஃப் ஒரு என்ஜாய் வேணும் எனக்கு இன்னும் முப்பது வருஷம் நாங்கள் அதை இழக்க தயாராக இல்லை பல்வேறு பேட்டிகளில் அவர்களுடைய கருத்து இது மார்க்க சட்டங்கள் சரியத் சட்டங்கள் பத்துவாக்கல் மார்க்க தீர்ப்புகள் அதெல்லாம் அந்தந்த காலத்துல உள்ளது அந்தந்த காலத்துக்கு மட்டும் அது பொருந்தும் இப்போதைக்கு அது பொருந்தி போக வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது அதை கேட்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது என்கிற சூழ்நிலையில் எவ்வளவு தூரம் அது ஒரு நாசமான கலாச்சாரத்திற்கு போகிறது என்று பார்க்கிறோம் பாடத்தில் உலகம் அழிவதை பற்றி பேசுகிற பெருமானார் செல்லந்தா செல்லம் ஒரு ஹதீசில் இப்படி சொல்லுவார்கள் இதா துய்யில் அமானம் வீணடிக்கப்படுமானால் கயாமத்தை எதிர்வாருங்கள் உலகம் அழிவதை எதிர்வாருங்கள் சாபாக்கள் அப்போ கேட்டார்கள் தூதரே அமானிதம் வீணாகிறதுன்னா என்ன அமானிதம் வீணானால் உலகம் அழியும் அமானிதம் எப்படி வீணாகும் என்று கேட்கிறார்கள் செல்லும் சொன்ன அழகான பதில் இதா முசிதல் ஒரு பொறுப்பு தகுதி இல்லாதவர்களிடம் ஒப்படைக்கப்படுமானால் கையாமத்தை எதிர்பாருங்கள் தப்பி தவறியோ அங்க இருக்கிற இளவரசருக்கு இந்த பொறுப்பு தகுதி இல்லாத இடத்தில் ஒப்படைக்கப்பட்டதாகவே தெரிகிறது இதுல வேடிக்கை என்ன தெரியுமா அந்த நாட்டில் ஷரிய சட்டத்தை உரத்து பேச வேண்டிய பல பேர் பேசியவர்கள் சிறைகளிலே இருக்கிறார்கள் பேசிய உரமாக்கள் எல்லாம் சிறைகளில் யார் மௌனிகளாக வேடிக்கை பார்க்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆங்காங்கே தங்களின் நாற்காலிகளில் பத்திரமாக இருக்கிறார்கள் பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் இருக்கிற உலமாக்கள் அதீஷில் அப்படி ஊமையாக இருப்பது மிக மோசமாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது யாராக இருந்தாலும் மசாக்கி சோரனில் ஹக்ரி செய்தாலும் அக்ஃபர் சத்தியத்தை பேசாமல் மௌனம் காட்டுபவன் ஊமை செய்தான் என்கிறார்கள் ரவிசல் லாரிசன் நிறைய பேர் பேசவில்லை பேசிய துணிவு உள்ள சரிய சட்டத்தினுடைய போராளிகள் பல பேர் பேசிவிட்டு சிறைக்கு போய்விட்டார்கள் அதாவது இவர்கள் எந்த நவீன கலாச்சாரத்தையும் இஸ்லாத்திற்கு எதிரான அக்கிரமங்களையும் நிகழ்த்துவார்களாம் பேசாமல் தான் இருக்க வேண்டுமாம் ஒருவேளை பேசினால் அவர்கள் உடனடியாக மெம்பரிலே இருந்து இறங்கிய உடனே அவர்கள் கைது செய்யப்படும் சூழ்நிலை உண்டு இந்த வாரம் வரை கைது படலம் தொடர்ந்திருக்கிறது ஒரு நாலு வருஷமாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்த ரியாத்தினுடைய மிகப்பெரிய இஸ்லாமிய பேரறிஞர் இஸ்லாமிய அழைப்பாளர் அப்து ரஹ்மான் அல் ஹரீஃபி அவர்கள் கடந்த வாரத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சவுதியில நடைபெற்ற மௌசிமுர் ரியாத் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த ஈவெண்ட் ரொம்ப மோசமானது இது வந்து அல்லாஹுக்கு பதில் சொல்ல வேண்டும் ஆட்சியாளர்களை நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்ட அவர் சிறை கம்பிகளுக்கு பின் அறைய இருக்கிறார் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட சவுதியினுடைய முக்கியமான உலமாக்கள் அத்தனை பேரும் சிறையில் இருக்கிறார் எழுபத்தி மூணு வயதுடைய தத்தூர் உல் ஹவாலி அவர் கொஞ்சம் கடுமையாக மார்க்கத்தை பேசுபவர் எழுதிய உலக பிரபலமான நூல் அல் முஸ்லிம்களும் மேற்கத்திய கலாச்சாரமும் என்று ஒரு நூல் எழுதினார் இந்த நூலினுடைய பிற்பகுதிகளில் சவுதி இன்றைக்கு போய் கொண்டிருக்கிற மேற்கத்திய போங்கை குறித்து நூலிலே எழுதியிருந்தார் இப்போது சிறையில் இருக்கிறார் அவருக்கு வயது எழுபத்தி மூணு எந்த அளவுக்கு நீதிமன்றங்கள் முடிவு செய்கிறது என்றால் விரைவில் அவர் தூக்கு தண்டனை கைதியாக அறிவிக்கப்பட கொள்ளப் போகிறார் அரசுக்கு எதிராக மக்களை தூண்டிவிடுபவர் என்று ஒரு பட்டத்தை கொடுத்து அவரை மரண தண்டனை வரை கொடுப்பதற்கு யோசிக்கிறார்கள் சவுதியினுடைய மூத்த அறிஞர் பெருமக்கள் இவர்கள் எல்லாம் இவர்கள் உள்ள இருக்கிறார்கள் டாக்டர் சல்மான் உல் அவுதா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆலிம் அங்கு இருக்கக்கூடிய பிலாசபி சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய பாடம் நடத்தக்கூடிய மார்க்க அறிஞர் இந்த காட்சிகளுக்கெல்லாம் எதிராக பேசி அவரும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் எண்பது வயசு தள்ளாடுகிற ஆலிம் அமீதி குல்லியத்தில் ஷரியா ஷரியத் காலேஜுடைய பிரின்சிபல் அவருடைய பெயர் சவுத் அல் ஃபுனைசான் அப்படிங்கிறது பேரு எண்பது வயது உள்ள அவரை இப்போது உள்ள அடைத்திருக்கிறார்கள் அவர் சிறையில் இருக்கிறார் யாராக இருந்தாலும் நடக்கிற ஐரோப்பிய கலாச்சாரங்களுக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது முழுக்க முழுக்க யூதனசராக்களுடைய கலாச்சாரத்தை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள் மிக பிரபலமாக அரபுகளெல்லாம் தங்கள் மொபைலில் வைத்து அடிக்கடி கேட்கிற அப்துல் அசீஸ் ஃபௌசான் மிகப்பெரிய பேச்சாளர் அவர் இப்போது அவர் சிறையில் இருக்கிறார் நடைபெறுகிற எந்த நிகழ்வை குறித்தும் ஆடல் பாடல் குறித்தும் குடித்து கும்மாடமிடுவதை பற்றியும் யாரும் பேசக்கூடாது பேசினால் அவர்கள் சிறை அப்துல் என்று நாம் சொல்லுகிற இவர் பத்தாண்டுகளுக்கு என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அடைக்கப்பட்டவர் கடந்த வாரம் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு வருஷத்தை முப்பது வருஷமாக அவர் தண்டனை காலத்தை கூட்டி மீண்டும் சிறையிலே அடைத்திருக்கிறார் மொத்தத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமிய பாதையில இருந்து கொள்கை கோட்பாட்டுகளில இருந்து தன்னை நழுவி கொண்டே போகிற சவுதி கொஞ்சமெல்லாம் அல்ல முழுக்க முழுக்க தன்னுடைய இஸ்லாமிய அடையாளத்தை தொலைத்து விடுவதற்கு பல்வேறு இஸ்லாமிய நாடுகளின் அமைச்சர்கள் அதிகாரங்களிலே உள்ளவர்கள் எல்லாம் கண்டித்துக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக கர்பாவை அவமானப்படுத்துகிற ஒரு காட்சியில் அதுல கொண்டு வந்து அதுபோன்று ஒரு உருவத்தை செய்து அந்த கார்பாவிலே நிர்வாண பெண்களை நடனமாட விடுவது என்பதெல்லாம் அந்த மண் அநேகமாக அறியாமை காலத்துல கூட இவ்வளவு மோசமான இசை கருவிகளோடெல்லாம் இது நடைபெற்றுதான் தெரியல யாராக இருந்தாலும் இருப்பார்கள் பேசாத மார்க்க அறிஞர்கள் கண்டனத்திற்குரியவர்கள் என்றாலும் கூட கதீசில் வருகிறது அல்லவா முடிந்தவரை கையால் முடியாதவர்கள் நாவால் அதிலும் முடியாதவர்கள் உள்ளத்தால் நிச்சயமாக உள்ளத்தால் வெறுக்கிற ஒரு பெரும் கூட்டம் சவுதியில இன்றைக்கும் இருக்கிறார் கிட்டத்தட்ட அங்க இருக்கிற மன்னர் அல்லது இளவரசர் இவர்களுடைய நிலைமையை பார்த்தா பரிதாபமா இருக்கும் ஒரு கட்டத்துல என்னன்னா சிராவின் மாதிரி மிகைப்படுத்தி சொல்லுவதாக நினைக்க வேண்டாம் ஊரில் எல்லாம் நான் தான் இறைவன் என்று சொல்ல வைத்து விட்டான் பிரவுன் சொந்த மனைவி விட்ட வேலையாகல பிரவுனுடைய மனைவி ஆசியா அம்மா சொன்னாங்க என் கணவர் நீ கடவுள் எல்லாம் கிடையாது கடவுள் கிடையாது ஊரையே கடவுள் சொல்ல வைத்தவனுக்கு வீட்டில் மனைவியை சொல்ல வைக்க முடியல ஆம் இங்கேயும் அதுதான் நடந்தது இந்த வாரம் சவுதி இளவரசருடைய மனைவி தலாக்கு கேட்டிருக்கிறார் லமீரா சாரா அந்த பெண் நாலு குழந்தைகளோடு ரியாத்தில நடைபெற்ற இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் நான் இவனோடு வாழ மாட்டேன் இவரிடமிருந்து எனக்கு தலாக்க வேண்டும் என்று தான் நாலு பிள்ளைகளோடு நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியவில்லை அந்த மனைவி எக்கச்சக்கமான உளமாக்களை சிறையில் அடைத்துவிட்டு விட்டு இப்படி காமக்கலியாட்டங்களை எல்லாம் ஊருக்குள்ளே திறந்து விட்டார் ஜசீரா உள்ளிட்ட அத்தனை ஊடகங்களிலும் ஏன் இப்போது சவுதியிலே வைரலாக ஒரு ஆளும் வயதான ஆலிம் பேசிக்கொண்டே அவர் குமுறி அழுகுவது வைரலாக இருக்கிறார் அதுல ஷேக் நாசிர் உமர் என்பவர் பேசிக்கொண்டே அழுகிறார் அழுகிற போது சூரா பனு இஸ்ராயனுடைய ஒரு வசனத்தை சொல்லி எங்க இங்க சவுதி அந்த மாதிரி போயிருமோ என்னமோ நல்லா சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்து ஓதரார் எதா அரதனா நுகுலிக்க கரியதன் ஏதாவது ஒரு ஊரை நாம் அழிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அமர்ணா முத்ர விஹா பசகு விஹா ப அக்கா அலைகள் கவுன் அந்த ஊரில் உள்ள சுகபோக விரும்பிகளை நாம் உத்தரவிடுவோம் அவங்க நிறைய விஷமத்தனமெல்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க ஃப தமர்ணா அந்த ஊரை அந்த நாட்டை பூண்டோடு அழிப்போம் அப்படின்னு அல்லாஹ சொல்ற ஆயத்தை சொல்லிக்கொண்டே வந்தவர் கதறி அழுகிற வீடியோ வைரலாகி இருக்கிறது ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இஸ்லாமியின் தலை குனிந்து நிற்கிற யாரும் தன்னுடைய ஆலயத்தை வைத்து அப்படி அசிங்கப்படுத்த மாட்டார் உலகத்தின் எந்த சமயத்தை சார்ந்தவனும் இப்படிப்பட்ட மோசமான போங்கில் அந்த நாடு கொண்டிருப்பது தொன்மமான இஸ்லாமிய அடையாளங்களை பாரம்பரியமிக்க இஸ்லாமிய சின்னங்களை எல்லாம் கேடித்து கூத்தாக்குவது மட்டுமல்ல கேவலப்படுத்துவது போல இருக்கிறது கால்வாவின் பூமியில் இப்படிப்பட்ட கலியாட்டங்கள் இது வரும் நாட்களில் தடுக்கப்பட வேண்டும் எங்கும் எதுவும் நம் போன்று ஓரத்திலே இருப்பவர்கள் ஒன்றும் செய்ய முடியாவிட்டாலும் கப்பிடத்திலே கையேந்த முடியும் அல்லாஹரிடத்திலே கேட்போம் இசலாத்தினுடைய துன்பங்களையும் அடையாளங்களையும் யா அல்லா நீ பாதுகாத்து தருவாயாக அரம் ஷெரீப்பையும் அதன் கண்ணியத்தையும் ஹரம் ஷரீஃபின் பூமியையும் மோசமான ஆட்சியாளர்களின் பிடியிலே இருந்து மக்கள் கிளர்ச்சி ஏற்பட செய்து யார் அந்த பூமியை அருள்வாயாக என்று அல்லாஹின் இடத்திலே பிரார்த்திப்போம் அல்லாது ஏற்பவனாக சொல்றீங்க